கடந்த சில நாட்களாகவே விஜயினுடைய தமிழக வெற்றிக் கழக கட்சியினருக்கு பல்வேறு சிக்கல்கள் எழுந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. சிலர் அதிலிருந்து விலகி வேறு சில கட்சியில் இணைவது, கட்சியிலிருந்து விலகுவது அப்படின்னு நிறைய விஷயங்கள். நேற்றைய தினம் கூட ஒரு பெண் காரிலிருந்து அந்த கொடியை கழற்றுவது போன்ற ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில அதே பெண்ணை வைத்து இன்று கொடியேற்றி தமிழக வெற்றி கழகத்தினர் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் தான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொல்லி பெண்களுக்கு இந்த கட்சியில் மரியாதை இல்லை, முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு பேசி அந்த கட்சியிலிருந்து வெளியேறிய பெண் இன்று அதே கட்சியினுடைய அதே கொடியை ஏற்றிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அரியலூர் மாவட்டம் பழூர் அருகே கார்குடி காலனி தெருவைச் சேர்ந்தவர் பிரியதர்ஷினி. இவர் தமிழக வெற்றி கழகத்தின் மகளிரணி நிர்வாகியாக செயல்பட்டு வந்தார். இந்த நிலையில நேற்று அந்த பகுதியில் நடைபெற்ற tamilaga vetri kazhagam சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில கலந்து கொண்ட போது மகளிருக்கு உரிய மரியாதை தரவில்லை அப்படின்னு குற்றம் சாட்டி கட்சியிலிருந்து விலகுவதாக கூறி அவர் பகுதியில் பிரியதர்ஷினி மூலம் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்திலிருந்து கட்சி கொடியை இறக்கி கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று தவெகவின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கார்குடி கிராமத்தில் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்த பிரியதர்ஷினி உள்ளிட்ட மகளிரணி நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து மீண்டும் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட பிரியதர்ஷினி மாவட்ட செயலாளர் சிவா மூலம் நேற்று கொடி இறக்கிய கொடி கம்பத்திலேயே மீண்டும் இன்று தவெக கொடியை ஏற்றியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவங்க ரெண்டு பேரும் செய்தியாளர்கள் கிட்ட பேசவும் செஞ்சிருக்காங்க. அந்த வீடியோவை இப்ப பார்க்கலாம்.
வணக்கம். அரியலூர் மாவட்டம் தீப்பலூர் ஒன்றியம் கார்குடி கிராமத்தில் இன்று கொடி எங்களுடைய அண்ணன் மாவட்ட தலைவர் அவர்களால் ஏற்றப்பட்டது. நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் இறக்கப்பட்ட கொடி இன்று எங்களுடைய தலைவர் அவர்களால் மீண்டும் ஏற்றப்பட்டது. பெண்களுக்கு மரியாதை இல்லை, பெண்களுக்கு மதிப்பு இல்லை என்று மற்றவர்களால் பரப்பப்படும் அவதூறு என்பது கண்டிக்கத்தக்கது. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் tamilaga vetri kazhagam ஆரம்பித்ததே வந்துட்டு பெண்களை கொள்கை தலைவர்களாக கொண்டு வேலுநாச்சியார், பின் அஞ்சலையம்மாள் இவர்களை போல கொள்கை தலைவர்களை கொண்ட எங்கள் கட்சி பெண்களுக்கு வந்துட்டு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஸோ இப்போ வந்து நமக்கு கொடி இறக்கப்பட்ட அதே இடத்துல வந்துட்டு எங்களுடைய அண்ணனை வச்சு, எங்களுடைய மாவட்ட தலைவர் வச்சு கொடி மறுபடியும் ஏற்றப்பட்டிருக்குது. எங்களுடைய கொடி அப்படிங்கிறது எங்கள் ஒரு குழந்தைய போல, அதை யாராலையும் வந்துட்டு இறக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. tamilaga vetri kazhagam அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல முதன்மை கட்சியாக இருக்குதுன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ நேற்று கட்சியிலேருந்து விலகுறதா சொன்னாங்கள்ல, அப்போ அவங்களுடைய நிலைப்பாடு இப்போ என்ன இருக்கும்?
இல்லை, அதாவது நேற்று ஒரு சில வந்து முரண்பாடுகளால் அவங்க அந்த ஒரு முடிவை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க என்ன உண்மைத்தன்மைன்றதை எங்களால் அவங்களுக்கு தெளிவாக உணர்த்த முடிஞ்சது. இப்போ அவங்க வந்து அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க வந்து இப்போ வந்து தாவைக்காலேருந்து வெளியில் போகலை, இப்போவும் எங்களுடைய கட்சியில் தான் இருக்காங்க, மகளிர் அணியில தான் மறுபடியும் இருக்கு. இப்போ அவங்கள வச்சு தான் இந்த கொடியை நாங்கள் ஏற்றிருக்கோம்.
சரி.
இங்கே பார்த்துங்க.
ஓகே. வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா?
வேறு ஏதாவது கொஷின் இருக்கா?
இல்லை, நேற்று இவங்க இந்த மாதிரி கட்சியில் விளையாட தான் வந்து இவங்க மறுபடியும் அவங்க வந்து கட்சியில் இணைஞ்சு வாங்க எல்லாம் சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
தளபதியின் அன்பை பற்றி நாங்கள் சொன்னோன்னா,
அப்படியே அதை சேர்த்து நான் சொல்லுங்கள்.
சேர்த்து சொல்லு. அவங்க சொல்லணும், அவங்க சொல்லணும், அவங்க சொல்லணும்,
தளபதியினுடைய அன்பை பற்றி.
கேமரா பார்த்து சொல்லுங்கள் அப்படியே.
அவங்க சொல்லணும்.
நீங்கள்
அதாவது தளபதியோட பார்த்தீங்கன்னா நேற்று எங்கள் கட்சியிலேருந்து அவங்க விலகுறேன்னு சொல்லி சொன்னவங்க இன்றைக்கி அவங்களுடைய முழு விருப்பத்தோட தான் இப்போ நாங்கள் கொடியை மறுபடியும் ஏற்றிருக்கோம்.
அவங்க சார்பாக 10 பேர் விலகுனாங்க, திருப்பி அவங்களும் இணைஞ்சிருக்காங்களா?
இல்லை, கண்டிப்பாக இணைஞ்சிருவாங்க. அவங்க வந்துட்டு 10 பேரை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் எங்கள் கட்சியில் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. அவங்க விலகவே இல்லை, அதுதான் உண்மை. நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் ஒரு இதில் வாக்கியங்களை விட்டாங்க. ஆனால் அவங்க கட்சியை விட்டு விலகலை, அவங்க இப்போவும் கட்சியில் தான் இருக்காங்க.
நேற்று வந்து ஒரு சில முரண்பாடால் நாங்கள் கொடி இறக்கணும். இன்றைக்கி நானே கொடி ஏற்றிருக்கிறோம். எங்கள் மாவட்டம், எங்கள் மகளிர் அணி மாவட்டம், மகளிர் அனைவரும் வச்சு என்னோட இருந்த உறுப்பினர்கள் அனைவரையும் வைத்து இந்த கொடியை திருப்பியும் நாங்கள் ஏற்றிருக்கோம்.
இல்லை, நேற்று வந்து கட்சியில் பயணிக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலைமையில இருந்தீங்க. இன்றைக்கி மறுபடியும் இணைஞ்சிருக்கீங்க, என்ன எதனால்?
தளபதியோட கொள்கையால் மட்டும்தான் இணைஞ்சிருக்கோம். பெண்களுக்கு முக்கியத்துவம் தளபதி சொல்லியிருக்காரு. அந்த தளபதி கொள்கைக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த இதில் நான் செயல்படலை, நான் பொது இடத்துல தான் செயல்படலன்னு சொன்னால் நான் அந்த கட்சியிலேருந்து நான் வெளில போகிறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. என்னோடய விருப்பத்தோடு தான் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். அதே மாதிரி என்னோடய விருப்பத்தோடு தான் அந்த கட்சியிலையும் இணையிறேன்.